வந்து நம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பெருமை இன்னும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திருக்குறள் அடிப்படையாக வச்சு ஒரு படம் எடுக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய சவால்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப சின்ன நாலு மூணு ஏழு பதங்களை வச்சுக்கிட்டு திருக்குறள் வெளிவந்திருக்கு. அதை வச்சுக்கிட்டு வந்து அது எந் எப்படியான ஒரு உலகத்தை வந்து அது சிருஷ்டி பண்ணுதுன்னு சொல்லிட்டு யோசித்து அந்த ஒரு விஷுவலைசேஷன் பண்ணுறதுன்றது மிகப்பெரிய சவால். அது அதை வந்து மிஸ்டர் பாலகிருஷ்ணன் வந்து அதை செஞ்சிருக்கார். அதுக்கே வந்து என்னுடைய முதல்ல வந்து அவருக்கு நான் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். அதுவும் இன்றைக்கி இருக்கிற தமிழ் சினிமாவுடைய சூழல் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது வந்து நம்ம அடிப்படையில் வந்து சினிமான்றதே வந்து கதை சொல்லல் தான். நம்ம இப்போ கதை சொல்லலை மறந்துட்டோம். நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்கா, ஒரு டெக்னீஷியன் ஒரு டெக்னிக்கலாக வந்து அசத்திட்டா போதும், கதை அவசியமே கிடையாது அப்படின்றது. அதுக்கு கோடி கோடியாக செலவு பண்ணி அந்த கோடி செலவு பண்ண கோடி வரணுன்றது தான் இப்போ லட்சியமாக இருக்கிறோம் பேருக்கு. எனவே அப்படிப்பட்ட ஒரு ஒரு சூழ்நிலையில் வந்து பயங்கரமான வியாபார சூழ்நிலையில் ஒரு அர்த்தமுள்ள ஒரு சென்சிட்டிவ் ஃபிலிம்ஸ் எடுக்கிறதுன்றது மிகப்பெரிய சவாலாக இன்றைக்கி இருக்குது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன உணர்வுகள் உள்ள படங்கள்லாம் வந்து இன்றைக்கி சில படங்கள் வந்து இப்போது டூரிஸ்ட் ஃபேமிலி இது மாதிரி படங்கள்லாம் வந்து இன்றைக்கி ஏன் மக்களை கவருதுனாக்கா, ஜனங்க வந்து இந்த ஜங்கிளில் மாட்டிகிட்டு இருக்காங்க. டெக்னிக்கல் ஜங்கிளில் மாட்டிக்கிட்டு அது வந்து வெளியே வரத்துக்கு இப்போ எப்படி வந்து நம்ம சாதாரண நம்ம சுவையான சாதாரண உணவு சாப்பிட்டு இருந்தோம், தோசை இட்லி மாதிரி சாப்பிட்டு இருந்த ஆட்களுக்கு வந்து ஒரு கவர்ச்சியான பர்கர் இது மாதிரிலாம் பண்ணி அதுக்கு அதிகமான அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நம்மளுடைய சுவையை வந்து எப்படி இந்த இன்னைக்கு இருக்கிற உலகம் வந்து நம்மளை வந்து ரைட் பண்ணுதோ அது மாதிரி தான் இன்றைக்கி சினிமா பல பேர்கிட்ட கழிச்சு அது அது ஒரு குதிரை பந்தயம் மாதிரி ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து ரொம்ப சில பேர் மட்டும்தான் வந்து இங்கே இந்த இந்த ஒரு எதிர்காலத்தில் நம்ம வந்து ச ச என்னுடைய எங்களுடைய உழைப்பெல்லாம் நம்ம விரயம் பண்ணி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து நிச்சயமாக வந்து ஆனால் அதே சமயத்தில் வந்து நீங்கள் ரொம்ப பெருமை என்னன்னாக்கா, தமிழ் சமூகத்தில் வந்து நீங்கள் ஒரு வித்தியாசமான படத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து இங்கே இருக்கிற ப்ரெஸ்ஸும் மக்களும் வந்து ஆதரிக்கிறாங்கன்றது வந்து ஒரு மிகப்பெரிய உண்மை. அது இல்லைன்னா என்ன மாதிரி ஆளுங்க வந்து இன்றைக்கி ஆறு படம் எடுத்திருக்க முடியாது. ஏன்னா நிச்சயமாக வந்து இங்கே வித்தியாசமான படங்களுக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. அது ரொம்ப பேர் சொல்கிறாங்க மலையாளத்தில் தான் அப்படி, இங்கே கிடையாது அப்படியெல்லாம் கிடையாது. மலையாளத்தை விட நான் எனக்கு இருபத்தேழு வருஷம் நான் கேரளாவில் சர்வீஸ் பண்ண ஆள், நான் அத்தன்டிக்காக சொல்ல முடியும், மலையாளத்தை விட தமிழ் ரசிகர்கள் தான் வந்து வித்தியாசமான படத்தை அங்கீகரிக்கிறவங்க. ஏன்னா மலையாளத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு அடூர் கோபாலகிருஷ்ணன்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அடூர் கோபாலகிருஷ்ணனுக்கெல்லாம் அங்கே வரவேற்பு கிடையாது. சினிமா அங்கே வந்து அந்த படங்கள்லாம் வந்து நாலு நாள் கூட ஓடாது. பட் இங்கே வந்து இப்போ நான் வந்து நான் வித்தியாசமான படம் எடுத்துட்டு நான் மூணு படம் நூறு நாள் ஓடி இருக்கு எனக்கு. ஸோ இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் தான் கிடைக்கும். தமிழ்நாட்டில் வந்து என்ன ஒரே ஒரு பிரச்சனைனாக்கா, நம்ம ஊரில் எல்லா நகரங்களிலும் நம்ம இருக்கும் இது நல்ல ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்கள ஒன்றா சேர்த்து அதை கமர்ஷியலி வைபிள் ஆக்குறது கஷ்டமாக இருக்குது.
நமக்கு எல்லா ஊர்லேயுமே நல்ல ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் ஒன்றா சேர்ந்து இப்போ தியேட்டருக்கு வரதுக்குள்ளே இந்த படம் போயிடும். ஏன்னா இதுக்கு வந்து அது கமர்ஷியல் ஆதரவு இல்லாதனால. ஸோ அதனால் அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது. இது மாதிரி பிரச்சனைகளில் என்ன மாதிரி இருக்கிற ஒரு குரூப் இருக்குது தமிழ் சினிமாவில். அதில் வந்து மிஸ்டர் பாலகிருஷ்ணன் ஒருத்தர்ன்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஆட்கள் ரொம்ப பேர் வரணும். ஏன்னா தமிழ்ன்றது வந்துங்க, தமிழ் சொசைட்டின்றது வந்து ரொம்ப ஒரு வர்த்தக சொசைட்டி கிடையாது. இது வந்து ஒரு வர்த்தகத்துக்காக பிறந்த ஒரு சொசைட்டி கிடையாது தமிழ் சொசைட்டி. இது ஒரு மார்வாடி சொசைட்டி கிடையாது. இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நுட்பமாக பல விஷயங்களை ரசிக்கிற ஒரு சொசைட்டி. எனக்கு இந்த சொசைட்டியில் வந்து நிச்சயமாக இது மாதிரி படங்கள் வந்து ஒரு வரவேற்பு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வர வரவேற்பு கிடைக்கணும், அதே மாதிரி வரவேற்பு அளிக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக் கொண்டு என்னுடைய சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
படிச்சது, நம்ம போகிற, ஆமாம், அவங்க சொன்ன மாதிரி போகிற வழியில் பஸ்ஸில் பார்த்தது, எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தது, இப்படி தான் ஞாபகம் வரும். அதில் வரக்கூடிய இந்த ஒரு ஒரு சில பாடல்களில் எழுதிருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து இங்கே ஒரு கேரக்டராக கொண்டு வர போகிறோம் அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்பவே ஒரு நர்வஸோடு தான் அந்த கேரக்டர் எடுத்தேன். பட் எனக்கு வந்து நல்லபடியாக வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி. ட்ரெய்லர் பார்த்துட்டு சாங் பார்த்துட்டு நல்லபடியாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை நீங்கள் வந்து தேட்டரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்கும் படம். அவ்வளோதான். அண்ட் ரொம்ப பெரிய பெரிய விஷயம், இசைஞானி இளையராஜா சாரோட மியூசிக்கில் எனக்கு ஒரு பாட்டு பா, இது வந்து எத்தனை பேரோட கனவா இன்னே வரைக்கும் இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் நடித்த வெகு சில மூவிஸ்லேயே எனக்கு வந்து இந்த இந்த வாய்ப்பு கிடைச்சது வந்துட்டு எனக்கு ரொம்ப பெரிய பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இசைஞானி சார் முத முதல்ல அந்த பாட்டை எனக்காக ப்ளே பண்ணப்போ I like கண்ணுலேருந்து தார் தாரையாக தண்ணி வருது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னலான மொமெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் ரொம்பவே எனக்கு எனக்கு thanks to universe actually இந்த ஒரு வாய்ப்பை எனக்காக அமைச்சு கொடுத்ததுக்கு. அண்ட் எங்கள் டீ எங்கள் டீம் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. எனக்காக, அதாவது எனக்காக நான் இந்த ஃப்ரேமில் வர்றது வரணும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொருத்தரோட உழைப்பு இருக்கும் இல்லையா, அது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் வந்திருக்க உங்களுக்கும், நான் இப்போ பேசுகிற எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க உங்களுக்கும் ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
வருகைந்திருக்கும் சிறப்பு விருந்தினருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவருக்கும் மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் திரளாக வருகைந்திருக்கக்கூடிய சினிமாத்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு நிற்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்னுடைய குருநாதர் கூத்துப்பட்டினுடைய நிறுவனர் திரு பத்மஸ்ரீ நா முத்துசாமி ஐயா அவர்களுக்கும் அண்ணன் நடேஷ் முத்துசாமி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் திரைப்படத்தில் திருவள்ளுவராக நடிப்பதற்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் மரியாதைக்குரிய திரு ஏ ஜே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் இத்தருணத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களுக்கு நன்றி.
நான் சென்னை வந்த பிறகு நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட மிகப்பெரிய பேச்சாளர்களை சந்தி பார்த்துருக்கேன். நான் வியந்து பார்த்துருக்கேன். ஏன்னா இப்படிலாம் பேச முடியுமா, என்ன மனுஷன்பா, யாருப்பா அவரு அப்படிலாம் நான் வியந்து பார்க்கும்போது நான் பார்த்த ஆச்சரியப்பட்ட மனிதர்களில் மிக முக்கியமானவர் அண்ணன் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். நான் முதல் முதல்ல வந்து அண்ணனுடைய ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவில் வந்து காசி ஆனந்தன் ஐயா, யுகபாரதி அண்ணன், பழனி பாரதி மற்றும் பழனிமரம் எல்லாம் வந்திருந்தாங்க. விலங்கை உடைத்து அப்படின்னு நினைக்கிறேன். நான் அண்ணனை பார்க்கறதுக்காக இங்கே போனேன். நான் முதல் முதல்ல நேரடியாக அப்போ தான் பார்க்குறேன் அண்ணனை. மிக பயங்கரமான ஒரு பேச்சு, ஒன்னே கால் மணி நேரம் பேசினார். நான் இங்கேருந்து வருவதற்கு வந்து எனக்கு வந்து பதினொன்று கிட்ட ஆயிடுச்சு. அதற்கு பிறகு வந்து தமிழ்மணி நடத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுன்னு நினைக்கிறேன், வைத்தியநாத ஐயா நடத்தினாங்க இலக்கிய தமிழ் இலக்கிய திருவிழா அப்படின்ட்டு. அந்த விழாவிற்கு வந்து என்னை செதுக்கிய இலக்கியம் என்ற தலைப்பில் வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து பேச வந்திருந்தாங்க. முதல் முறையில் வந்து பழக்கரப்பு ஐயா பேசிட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது வந்து புரட்சி புயல் வைகோ அவர்கள் வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து வைகோ ஐயா பேசும்போது கடைசியில் மேடையில் வந்து அழுதுட்டாங்க. பாண்டிய மன்னனுடைய சபையில் வந்து கண்ணகி வந்து நீதி கேட்டா, இலங்கையில் வந்து என் சகோதரிகளை யார்கிட்ட நீதி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடையில் கதறி அழுதுட்டாங்க. அது அண்ணனுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அழுத பிறகு எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டாங்க. என்னன்னா என்ன கா மன்னிப்பு கேட்டதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த மேடையில் இலக்கியம் தான் பேசணும், அரசியல் பேசக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதற்கு பிறகு உணவு இடைவேளை. அதுக்கு பிறகு தமிழறிவு மணியன் ஐயா வந்து பேசினாங்க. தமிழறிவு மணியன் ஐயா பேசின பிறகு டக்குன்னு துண்டு சீட்டு வந்துருச்சு. நேரம் கருதி எனக்கு கொடுத்துடாதீங்க, நேரம் கருதி நீங்கள் சீக்கிரம் உரையை முடிங்க அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் கோச்சிக்கிட்டு நன்றி வணக்கம், இதுக்கான மேடைக்கே வர்றதில்லை அப்படின்னு இறங்கிட்டாங்க. அதற்கு பிறகு நான் ஆவலோடு எதிர்பார்த்த, நான் பெரிதும் மதிக்கிற அண்ணன் திருமா அவர்கள் வந்து உள்ள வர்றாங்க. அந்த ஆடிட்டோரியம் கிட்ட ரெண்டாயிரம் பேர் உட்காந்து நினைக்கிறேன். நான் மேலே டாப்ல உட்காந்துருக்கேன். அண்ணன் உள்ள என்ட்ரி, நம்மளுக்கு தலைவர் வந்துட்டாரு அப்படின்னு நினைச்சிக்கிட்டு ஒரே ஜாலியா இருக்கேன். ஆனா ஒரு பெரிய சந்தேகம், அண்ணன் எப்படி இலக்கியம் பேசுவாங்கன்னா, அவர் அரசியல் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணன் மிகப்பெரிய ஒரு புத்தக பொருள்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பார்த்தா ஐயா அண்ணன் வந்து என்னை செதுக்கி இலக்கியங்கிற தலைப்புல வந்து அண்ணன் மேடையில பேச போறாங்க. பேசும்போது வழக்கம் போல அன்பான கட்டளை ஆசிரியர் வைத்தியநாதன் ஐயா, அவரு வைத்தியநாதன் ஐயா வந்து ஆணை பிறப்பிக்கிறாங்க, அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு. நான் வியந்து வியந்து இன்று வரை ஒரே மேடையில் இவ்வளவு பெரிய ஒரு அறிவாற்றலை வெளிப்படுத்திய ஒரு மாமனிதரை நான் பார்த்து வியக்கிறேன். அண்ணன் சொன்னாங்க, அப்ப வரம்பு மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும் அப்படின்னு. நீங்க ஆணை பிறப்பிப்ப ஆணை பிறப்பிப்பதே வந்து அது ஒரு அரசியல் அப்படின்னாங்க. நீங்க ஆணை பிறப்பிப்பது ஒரு அரசியல், வரம்பு மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும் அப்படின்னாங்க. எனக்கும் வரம்பு மீறுவதுதான்.
அத்து அத்து மீறு அத்து மீறுவதுதான் வரம்பு மீறுவதானே? ஆ ஓகே, ரெண்டு அத்து மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும். இல்லை, எனக்கு சரியாக ஞாபகம் இருக்க முடிச்சு தெரியல, சாரி. வரம்பு மீறுவதுதான், நான் ஏன் போய்கிட்டே போறேன்னு, வரம்பு மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும்னாங்க. அரங்கமே அதிர்ந்துருச்சு பயங்கரமா. எனக்கும் வரம்பு மீறுவது ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் நான் பயணிக்கின்ற பாதை வேறு. நான் பயணிக்கிற பாதை வந்து பணிவு, அண்ணன் பயணிக்கிற பாதை வந்து துணிவு. ஏன்னா தன்னைத்தான் காக்கின் சினங்காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நான் வந்து சினத்தை ஓரந்தள்ளிட்டு ரொம்ப பணிவா பயணிக்கிறாள். அண்ணன் வந்து அப்படி இல்லை. உறுப்பமைந்து ஊர் அஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையில் எல்லாம் தலை அப்படின்னு படைமாட்சியில் குறிப்பிட்டது போல அண்ணன் வந்து கம்பீரமா பயணிக்கக்கூடியவர். இந்த தருணத்துல நான் மிகப்பெரிய ஆச்சரியப்பட்டு பார்த்து உயர்ந்து பார்த்த ஒரு அரசியல் தலைவர், மிகப்பெரிய ஒரு மேடை பேச்சாளர். நான் பொழுது போகிற நேரத்தெல்லாம் வந்து பார்லிமெண்ட்ல அண்ணன் பேசுகிற கேட்டே இருப்பேன். மிகச்சிறந்த எனக்கு அண்ணன் இல்லை. அதே போல் வந்து இதெல்லாம் சந்திச்சதுல மிகப்பெரிய பெருமையாக நினைக்கிறேன். அதற்கு பிறகு வந்து கூத்துப்பட்டின் சார்பாக காண்டவன தகனம் என்ற ஒரு நாடகத்தை நாங்கள் அரங்கேற்றம் பண்ணோம். அப்போ அண்ணாவோட தலைமையில் மகேந்திரன் ஐயாவும் இருக்கும் பொழுது அண்ணனோட தலைமை அலுவலகத்தில் வந்து அந்த நாடகத்தை நாங்கள் வந்து அரங்கேற்றம் பண்ணோம். கிட்டத்தட்ட அண்ணன் ஒம்பது பத்தாயிருச்சு. அதுவரை வந்து அண்ணன் வந்து அந்த நாடகத்தை பார்த்து கண்டுகளிச்சு நடிகர்களுக்கெல்லாம் மரியாதை செஞ்சு இரவு நாங்கள் எதாவது சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் உட்காந்து. அப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ண வந்தாங்க. ஒரு இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் கிளம்பிடுவாங்கப்பா, நடிகனை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து அந்த அலுவலகத்தில் வந்து நாடகத்தை நாங்கள் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அந்த நாடகம் குறித்து நீண்ட உரை பேசினாங்க. அதற்கு பிறகு நான் அண்ணனை இந்த தருணத்தில் சந்திப்பது பெரும் மகிழ்ச்சியாக கருதுகிறேன்.
முதலை எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளி. திருக்குறள் ஒரு தெய்வீக நூல். திருக்குறள் என்று உலகில் பல்வேறு நாடுகளுக்கு திருக்குறள் சென்று வருகிறது. திருவள்ளுவர் வள்ளுவர் பெருமான் அதற்கு துணை நிற்கின்றார். பிஜேபி உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக இன்று உலகம் முழுவதும் நூற்றி எட்டு நூற்றி எண்பத்தி ஏழு வள்ளுவர் சிலையை நாங்கள் இதுவரை அனுப்பியிருக்கின்றோம். எதற்கும் பணம் வாங்குவதில்லை. இன்று வருகின்ற பதினைந்தாம் தேதி லண்டன் மாநகரிலே அங்கு ஒரு வள்ளுவர் சிலையை வைக்கப் போகிறோம். அதற்கு பல தமிழறிஞர்கள் இங்கு வருகின்றார்கள். ஆக திருவள்ளுவர் பொதுமறையாம் திருவள்ளுவர் உலகில் எங்கு சென்றாலும் அவர் புகழ் மனம் மனம் வீசிக்கொண்டே இருக்கின்றது. இது ஏன் திருக்குறளை நான் கையில் எடுத்தேன், எதற்காக உலகமெல்லாம் சென்று இலவசமாக அந்த திருக்குறள் கொடுக்கிறேன் என்று ஒரு முறை சிந்தித்து பார்க்கும் பொழுது அதில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளும் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரத்திலே இரண்டு அடியிலே ஏன் ஏழு வார்த்தைகளிலே இந்த உலகத்தை அளந்தவர் நமது திருவள்ளுவர். இந்த படத்தில் பார்த்தோம், அவர் வளவ நாடிலே பிறந்தவர், கன்னியாகுமரி மாவட்டத்திலே அவர் பிறந்தவர். ஒரு நாள் மாலை நேரத்தில் வாசகம் நேரம் அவனும் அந்த மலையை வலம் சுற்றி வந்தார். பின்பு ஒரு இடத்தில் உட்கார்ந்து இருவரும் எதிரும் புதிருமாக, வள்ளுவ பெருமானே, நீங்கள் எல்லாருக்கும் அறிவுரை கூறுகின்றீர்கள், எனக்கு ஒரு குழந்தை இல்லையே. அதற்கு அவர் உடனடியாக, இந்த உலகத்தில் திருக்குறளை யார் யார் படிக்கின்றார்களோ அவர்களெல்லாம் நமது வாரிசுகள். ஆக இப்பொழுது உலகத்திலே பல்வேறு நாடுகளில் நமது வாரிசுகள் இருக்கின்றார்கள். இந்த அற்புதமான விழாவை அன்புக்குரிய சகோதரர் பாலகிருஷ்ணன் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அவர்களும் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர்.
அதை எனது அன்பிற்கும் பாசத்துக்குரிய சகோதரர் திருமாவளவன் அவர்கள் இந்த விழாவிற்கு வந்து திருவள்ளுவர் பற்றி பேச இருக்கின்றார்கள். வள்ளுவருக்கு எந்த ஜாதியோ மதமோ இனமோ கிடையாது. அதுபோல்தான் எனது அன்பு அருமை இளவல் திருமாவளவன் அவர்களுக்கு எல்லோரும் ஒன்றுதான், எல்லா மக்களும் ஒன்றுதான், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக உழைக்க வேண்டும், உழைத்த பயனை அடைய வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவர்கள் ஊரெல்லாம் சுற்றி வருகின்றார்கள். சுற்றுகின்ற நேரமெல்லாம் ஏழை எளிய மக்களையும் பார்க்கின்றார்கள். அதே நேரத்தில் தமிழையும் அவர்கள் மிக அற்புதமாக பார்த்து வருகின்றார்கள். அதில் ஒன்று திருக்குறள். இந்த திருக்குறள் வெளிநாடுகளில் எல்லா நாடுகளிலும், அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா இப்படிப்பட்ட பல நாடுகளிலே நாங்கள் வைத்திருக்கின்றோம். வருகின்ற பதினைந்தாம் தேதி லண்டன் மாநகரத்திற்கு ஒன்று எடுத்து தருகின்றோம். என்று வள்ளுவர் யார் என்று நான் கேட்கும் பொழுது, இந்த தாடி வைத்தவர் யார் என்று பள்ளியிலும் கல்லூரியிலும் கேட்கும் பொழுது அவர் சொல்லியிருந்தார், அவர்தான் ஞான தந்தை, கருவூல பெட்டகம். ஏழு வார்த்தைகளிலே இந்த உலகத்தை அளந்து எல்லோரும் ஒருவரும் எல்லோரும் ஒரு என்ற எண்ணத்தை நமக்கு ஊட்டியவர். இன்று அவர்களை வீடு வீடாக சென்று பேப்பர் போட்டு அதிலிருந்த வருமானத்தை எனது அருமை அம்மா சந்தனத்தாய் அவர்கள் எங்களை வளர்த்தார்கள். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனே சான்றோன் என கேட்ட தாய், தாயை மறக்காதீர்கள்.
தந்தையை மறக்காதீர்கள், ஆசிரியரை மறக்காதீர்கள். இதை நம்ம உள்ளத்தில் வைத்தால் நமது வள்ளுவ பெருமான் நமக்கு வழிகாட்டுவார். அந்த வழியிலே நாம் எல்லோரும் செல்ல வேண்டும். அதற்காக அந்த அருமையான மேடையில் பேசுகிற வாய்ப்பும் இதில் அமர்ந்திருக்கின்ற எல்லா கலைஞர்களுக்கும் என் அன்பான நல்வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.